அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வனங்கள், வனக்காடுகள் எந்த அளவுக்கு பாதுகாக்கப்படுகிறது, பாதுகாக்கப்படவில்லை போன்ற பல்வேறு சம்பவங்களை இயற்கை ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், விவசாயிகள், விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் மாவட்ட வாரியாக மாவட்ட ஆட்சியர்கள் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் சொல்கிறாங்க. ஆனால் மாவட்ட ஆட்சியர்கள் எந்த விதத்திலையும் கவனம் செலுத்துவதில்லை, நடவடிக்கை எடுப்பதில்லை. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டி கீழையூர் வருவாய் கிராமத்திலே செங்கல் கால்வாய் ஒன்று இருக்கிறது. அந்த இடத்துல நில மோசடி நடந்திருக்கு. பெரிய அளவுக்கு பிட்டு பிட்டா நிலத்தை வாங்கி அந்த கபிரியல்ங்கிறவர் நில மோசடி செய்திருக்கிறார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவரை விசாரணை செய்ய வேண்டும். இன்னும் தொழிலாளர் நலத்துறை, வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை, மாசு கட்டுப்பாட்டு வாரியம், சுற்றுச்சூழல், தீயணைப்புத்துறை, இதிலெல்லாம் எந்த விதத்திலையும் எந்த விதமான அனுமதியும் வாங்காமல், இனிமேல் வேணா அவர் பெரிய அளவுக்கு பணம் கொடுத்து வாங்கலாம், பெரிய அளவுக்கு தொழில் பண்ணுறாரு, அவர் மிரட்டி உருட்டி பண்ணலாம், எல்லாத்துட்டையும் அந்த பருப்பு வேகாது என்ன. ஆனால் இந்த கபிரியலை விசாரணை செய்ய வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும், அந்த செங்கல் சூளை இயங்காமல் இருக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலத்திற்கு மேலாக தொழில் வரி கட்டாமல் இருக்கார். அந்த ஊராட்சிக்கு தொழில் வரி கட்டலை, ஊராட்சி நிர்வாகத்தை ஏமாற்றி இருக்கிறார். ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் நிர்வாகம் கேட்கவில்லை, இந்த நிர்வாகம் கேட்கவில்லை, எந்த நிர்வாகம் கேட்கவில்லை. ஒரு பெட்டி கடை இருந்தால் கூட தொழில் வரி கொடுக்கணுங்க. அப்ப எந்த அளவுக்கு மோசமாக நடந்துகிட்டு இருக்கு. அப்ப தமிழ்நாட்டு வனத்துறையும் பாதுகாக்கப்படவில்லை. இப்போ நீங்கள் கேரளா போங்க, கேரளாவில் நம்ம இடையில வந்து இடுக்கி மாவட்டத்துக்கு மூணாருக்கு போனேன். வனக்காடுகளை பெரிய அளவுக்கு பாதுகாக்கிற வகையில் 25% வரை அந்த வனக்காடுகளை பாதுகாத்து வருகிறார்கள். பெரும் பெரும் மலைகளில் நீ சொட்டு நீர் பாசனம் போட்டு என்ன மரங்களை வளர்க்கக்கூடிய வகைகளை வெளிநாடுகளை செய்கிறாங்க. இயற்கை வளங்களை பாதுகாக்கிற வகையில் கேரளா முழுவதும் மலைப்பகுதி மட்டும் இல்லை, கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய கிராம பகுதிகளையும் வந்து வேலிக்கருவை, காட்டு வேலிக்கருவை, நச்சுத்தன்மை கொண்ட வேலிக்கருவைகள் எதுவுமே இருக்காது. அது ஒரு சட்டமே போட்டுட்டாங்க. இருந்துச்சுன்னா அவங்களுக்கு முறையான சலுகைகள், அரசு சலுகைகள் எதுவுமே கிடையாது. விவசாயிக்காலும் சரி, ரியல் எஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அங்கெல்லாம் ரியல் எஸ்டேட்லாம் பெரிய அளவுக்கு பார்க்க முடியாது. இங்கு தான் விவசாய நிலத்தை ரியல் எஸ்டேட் போட்டு பிளாட் போட்டு வித்துடுறாங்க. அதுலேயும் வந்து இணை இயக்குநர்கள்லாம் வந்து இது தடையில்லா சான்று வழங்குறதுக்கு இது விவசாயத்திற்கு உகந்தது உகந்தது இல்லைன்னு சொல்லி பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகளை செய்கிறார்கள் என்பது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் மூணாறு பகுதிக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு நம்ம தமிழ்நாட்டை தாண்டி போகிறோம்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாவே அந்த பகுதியில் வேலிக்கருவை இல்லை. தேனியிலேருந்து அந்த பக்கம் நம்ம போயிட்டு இருக்கோம், போடியிலேருந்துன்னா வேலிக்கருவை இல்லை, நச்சுத்தன்மை கொண்ட கருவேல கருவிகள் அந்த வேலிக்கருவைகள் இல்லை, காட்டுக்கருவை இல்லை அப்படின்னாவே கேரளா வந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த வகையில் பார்க்கும்போது இடுக்கி மாவட்டத்தில் முல்லை பெரியாறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம பார்க்கணும்னா, கர்மவீரர் காமராஜர் என்று சொல்லப்படுகிற அந்த கீழத்தூவல் படுகொலை செய்த இமானுவேல் படுகொலையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவதற்கு சம்பந்தம் இருக்கிறது என்று நேருவின் பேச்சை கொண்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயருக்கு அவப்பெயரை ஏற்படுத்திய காமராஜர் அவர்கள்தான் இடுக்கி மாவட்டத்தை கேரளாவிற்கு கொடுத்துவிட்டு கன்னியாகுமரியை நமக்கு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அவர் சாதி பற்றாளராக கேட்டிருக்கிறார் என்பதற்கு மாற்று கருத்து இல்லை. யாருமே இங்கே அரசியலில் யோக்கியமாக இருந்ததே இல்லைங்க. காமராஜரை சொல்கிறாங்க, கக்கனை சொல்கிறாங்க, எம்ஜிஆரை சொல்கிறாங்க, ஜெயலலிதாவை சொல்கிறாங்க, கருணாநிதியை சொல்கிறாங்க.
ஆனால் இடுக்கி மாவட்டத்தை நம்ம விட்டு கொடுத்துட்டோமே. இடுக்கி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முல்லை பெரியாறு வந்து ஃபென்னி குயிக் வந்து கட்டினது அவருடைய சொந்த பணத்தில், அவருடைய நகைகளை வச்சு கட்டினது. ஆங்கிலேயர்கள் பணத்திலேயோ மக்களுடைய வரி பணத்தில் கூட கட்டலை, அவருடைய சொந்த பணத்தில் கட்டினதுங்க. அந்த இடுக்கி மாவட்டத்தை தமிழ்நாட்டோடு இணைக்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது கன்னியாகுமரி போதும் என்று காமராஜர் தடுத்து விட்டார். அப்போ இடுக்கி மாவட்டம் தமிழ்நாட்டோடு இருந்திருந்தால் முல்லை பெரியாறு முழுக்க தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கும். முல்லை பெரியாறு மூலமாக தமிழ்நாடு மிகப்பெரிய சொர்க்க பூமியாக ஆகியிருக்கும். ஆக அதனை தடுத்தது யாரு? கர்ம வீரர் காமராஜர்னு சொல்றீங்களே அந்த காமராஜர். அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. கேரளாவை பொறுத்தவரையிலையும் திருவனந்தபுரம், கொச்சி ஆகிய 2 மாநகராட்சிகள் மட்டும்தான் இருக்குங்க. இது எவ்வளோ பெரிய விஷயங்க. இன்னைக்கு திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாடக்குடி, தாளக்குடி மற்றும் பழுவூர், வெங்கங்குடி, இனாம்கல்பாளையம் போன்ற பல்வேறு பகுதிகளை நகராட்சியிலையும் மாநகராட்சியிலையும் சேர்த்துறாங்க. கிராம பஞ்சாயத்தினுடைய உரிமைகளை பறித்து, ஏன்னா கிராம பஞ்சாயத்தினுடைய சுதந்திரத்தை பறித்து மாநகராட்சியில் சேர்த்துறாங்க, நகராட்சியில் சேர்த்துறாங்க. இப்போ கிராம பகுதியில் ஊராட்சியில் வரி, தண்ணி வரி வந்து 600 ரூபான்னா நகராட்சியில் சேர்த்தா 2000 ரூபா வரும். அப்போ பாதிக்கப்படுவது யார்? அதுக்கெல்லாம் காரணம் என்ன? இலவச பேருந்து, 1000 ரூபா உதவித்தொகை, ஏன்னா பல்வேறு சலுகைகளை இலவசமாக எல்லோருக்கும் சமமாக கொடுக்கிறார்கள். ஏழை எளியவர்களுக்கு கொடுக்காமல் பணக்காரனுக்கும் அந்த உதவி போகுது. அப்படிங்கும்போது அதனையெல்லாம் சரி கட்டுவதற்கு என்ன பண்ணுறாங்க? ஊராட்சிகளை நகராட்சியில், மாநகராட்சியில், பேரூராட்சியில் சேர்த்து வரியை கூட போட்டு மக்களை வதைக்கின்ற போக்குகளை திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்கிறதா இல்லையா என்பதை உங்களுடைய கவனத்தில் விட்டுக்கிறேன். திருவனந்தபுரம், கொச்சி ஆகிய 2 மாநகராட்சி தாங்க கேரளாவில் இருக்குது. கேரளா முழுவதும் அனைத்து பகுதியிலுமே ஊராட்சி நிர்வாகம் தான் இருக்குது. அங்கே பேரூராட்சி கிடையாது, நகராட்சி கிடையாது. அப்போ சுதந்திரமாக இருக்கிறார்கள். பஞ்சாயத்து உரிமைகள் பறிக்கப்படவில்லை கேரளாவில். கேரளாவை பார்த்து கர்நாடகாவும் திருந்தணும், ஆந்திராவும் திருந்தணும், தமிழ்நாடும் திருந்தணும் அப்படிங்கிறத அந்த செய்தியின் வாயிலாக திருந்தணும். மூணாறு, தேவிக்குளம், வட்டவடை, சாந்தம்பாறை, நெடுங்கண்டம், தேக்கடி என பல்வேறு பகுதிகள் வந்து ஊராட்சிகள் தான் இருக்குது. இப்போ திருச்சி மாவட்டம் இருக்குன்னா திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய துறையூர், கூத்தைப்பாறு, இன்னும் துறையூர் போன்ற பகுதியெல்லாம் வந்து கள்ளக்குடி, இந்த பகுதியெல்லாம் வந்து பேரூராட்சிக்குள்ளே வருது. அடுத்து நகராட்சியை மாற்றுறாங்க. மண்ணச்சநல்லூர், சமயபுரம்லாம் நகர பேரூராட்சியாக இருக்குது, அப்படியே நகராட்சியாக மாற்றிடுறாங்க. கிராம பஞ்சாயத்துகளெல்லாம் அதில் சேர்த்து வரியை கூடுதலாக்கிடுறாங்க. அப்போ கேரளா இயற்கை வளங்கள் போல் தமிழ்நாட்டில் இருக்குதா? ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க. எங்கே பார்த்தாலும் வேலிக்கருவை. ஏன்னா இடுக்கி மாவட்டத்தை கன்னியாகுமரியில் கொடுத்ததும் கர்ம வீரர் காமராஜர் தான். வேலிக்கருவையில் கொண்டு வந்து விமானம் மூலியமாக தெளித்ததும் காமராஜருடைய ஆட்சி தான். அப்போ அந்த ஆட்சியில் வந்த எவ்வளோ தீங்குகள்லாம் காமராஜர் ஆட்சியில் நடந்திருக்குங்கிறது பல பேத்துக்கு தெரியல. ஏன்னா காமராஜர் தான் திட்டமிட்டு கீழத்தூவல் படுகொலையை செய்திருக்கிறார்கள். அது நமக்கெல்லாம் புரியாதுங்க. ராமநாதபுரம், மதுரை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த கீழத்தூவல் படுகொலையை பற்றி நன்றாக தெரியும். சம்பந்தம் இல்லாதவர்களை கூட்டி நிப்பாட்டி வச்சு உட்கார வச்சு முட்டிக்கால் போட வச்சு சுட வச்சது தான் காமராஜரோட சாதனை. அவருடைய சாதனை பல வகை சாதனையை சொன்னாலும் கூட இடுக்கி மாவட்டத்தை கேரளாவிற்கு கொடுத்தது மிகப்பெரிய தவறு என்பதை இந்த இடத்துல நம்ம சுட்டி காட்டுறோம். அதே நேரத்தில் தேவிக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி எம்எல்ஏ ராஜா சிறப்பான செயல்பாடு என்று சொல்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இடுக்கி மாவட்டத்தில் மக்கள் பிரதிநிதிகளும் சரி, சட்டமன்ற உறுப்பினர்களும் பெரும்பாலும் தமிழர்கள் தான் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அது வந்து தனி தொகுதி தான். ஆனால் அங்கே ராஜா என்ற சட்டமன்ற உறுப்பினர் மிகவும் சிறப்பாக தரமாக செயல்படுகிறார். ஊழல் முறைகேடுங்கிறதே அங்கே பெரிய அளவுக்கு கிடையாதுங்க. இன்னும் சொல்லப்போனால் கிராம பகுதியில் இருக்கக்கூடிய குளங்கள், ஏரிகள்லாம் வந்து கிராம பகுதியிலே இருந்தாலும் அதை அரசாங்கம், வனத்துறை, பொதுப்பணித்துறையெல்லாம் கையில் எடுத்து தேவையான இயற்கை வளம் நிறைந்த தேக்கு, செம்மரம், மகாகனி, இன்னும் பல்வேறு இயற்கை வளம் நிறைந்த நல்ல சுவாசமான காற்று தரக்கூடிய மரங்களை நட்டு வச்சு அந்த இயற்கை வனங்களை, வனக்காடுகளை அதிகப்படுத்துகிறாங்க. இப்போ புதுக்கோட்டை மாவட்டம் மலையடிப்பட்டிங்கிற கிராமம், செங்களூர், கீழையூர், கிள்ளுக்கோட்டை, இன்னும் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய குளங்களை வந்து பொதுப்பணித்துறையும் வனத்துறையும் கையில் எடுத்து தேக்கு, மகாகனி, செம்மரம், என்ன இன்னும் நிழல் தரக்கூடிய புங்க மரங்கள் இதெல்லாம் வச்சு சுகாதாரமான காற்று, குளிர்ந்த காற்று வந்து அந்த மழை வர வைக்கணும். ஏன்னா கந்தக பூமிங்கிறத மாற்றணுங்கிறதுக்காண்டி நம்ம மனு போடுறோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உமா மகேஸ்வரி இருந்த காலகட்டத்திலையும் நடவடிக்கை இல்லை, மெர்சி ரம்யா இருந்த காலகட்டத்திலையும் நடவடிக்கை இல்லை, கவிதாராம் இருந்த காலகட்டத்திலையும் நடவடிக்கை இல்லை, அருணா ஐஏஎஸ் மாவட்ட ஆட்சியர் இருந்த காலகட்டத்தில் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்ம போய் மனு கொடுக்குறோம். தகவல் அறியும் உரிமை சட்டத்திலையும் மனு போடுறோம். ஒரு இயற்கை வளங்களை அழிக்கக்கூடிய வகையில் அந்த மலையடிப்பட்டி கிராமத்தில் செங்கல் கால்வாய் இருக்குது. அந்த செங்கல் கால்வாய்க்கு எங்கேருந்து மண் அள்ளுறாங்கன்னு சொல்லி கனிம வளத்துக்கு முறையாக அனுமதி வாங்கலை. அப்போ எந்த அளவுக்கு கனிம வளத்தை அழித்து கொண்டு இருக்கிறார் அந்த கபிரியல் அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே அரசாங்க அதிகாரிகள் ரவுடித்தனம் செய்கிறார்கள். அந்த ரவுடித்தனம் செய்கிற போக்கு என்பது பல கட்டங்கள் நடக்குது. குளத்தூர் சார் பதிவாளர் அலுவலகத்திலே நடக்குது. தாமோதரன் இருந்த காலகட்டத்தில் 50 பத்திரப்பதிவு நடந்திருக்கு. 168 ஏ, 168 பி கீழையூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய நிலத்துக்கு வந்து இவர் வந்து நேரடி களப்பார்வைக்கு மகேஷ் அவர்கள் செல்லவில்லை. களப்பார்வைக்கு செல்லணும்னா விவசாயிகளோட செலவில் தான் செய்கிறார். அடைக்கலசாமிங்கிற ஒரு கிள்ளுக்கோட்டையில் உள்ள இடத்துக்கு யார் எந்த அடிப்படையில் போனார், எந்த வாகனத்தில் போனார், புகைப்படம் கொடுங்கன்னு சொல்லி தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டிருக்கோம். அவர்கிட்டையும் நம்ம தொடர்பு கொண்டு நம்ம தகவலை கேட்டோம்னா எந்த ஆதாரம் இருக்குது, நாங்கள் சங்கத்தை வச்சு நாங்கள் கேஸ் போடுவோம், வழக்கு போடுவோம்னார். எந்த வழக்குகளை வேண்டுமானாலும் போடுங்கள். என்ன வழக்கை கண்டு ஒருபோதும் அஞ்ச போவதில்லை ழகரம். அதனால் இந்த அரசாங்க அதிகாரிகள் ரவுடித்தனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கேரளாவில் இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள்லாம் மக்களுக்காக வேலை செய்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள் பெரும்பாலான அவருடைய சந்ததியினருக்காக வேண்டி வேலை பார்க்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, திமுக கேரளாவில் இருக்கக்கூடிய ஆட்சி இரண்டையும் ஒப்பிட்டு நம்ம பார்த்தோம்னா கேரளா அரசு மிகவும் நேர்மையாக செயல்படுகிறது. தமிழ்நாட்டில் ஒரு 70% ஊழல் நடக்குதுன்னா கேரளாவில் ஒரு 5% கூட ஊழல் நடக்காதுங்க. இங்கே யார் வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம். வட்டாட்சியர்லேருந்து பிடிஓவிலேருந்து எல்லாருமே நேர்மையாக செயல்படுறாங்க. ஆனால் அங்கே பிடிஓன்ற கூட கிடையாது, எல்லாமே ஊராட்சியாக இருக்குது, ஊராட்சி ஒன்றியமாக இருக்குது, நகராட்சி இல்லை, பேரூராட்சி இல்லை, மாநகராட்சி இல்லை பெரிய அளவுக்கு. ஆனால் நாம் வந்து இந்த செங்கல் கால்வாய் சம்பந்தமாக நடவடிக்கை எடுப்பதற்கு கவியரசன் அவர்களுக்கு நடவடிக்கை எடுப்பதற்கு அவருக்கு மனு போட்டிருந்தோம். ஏன்னா நான் ஃபோன் பண்ணி தகவல் கேட்கறதுக்கு எந்த விதமான ஃபோனை அட்டன் பண்ண மாட்டேங்கிறார். அவருக்கு சிறந்த வட்டாட்சியர் அப்படிங்கிற விருது கிடைச்சிருக்கிறதா சொல்கிறாங்க, வாழ்த்துக்கள். ஆனால் நான் கொடுத்த மனுவுக்கு மலையடிப்பட்டி மக்கள் சார்பாக கொடுத்த மனுவிற்கு கவியரசன் அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும், எடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்படி எடுத்தாருன்னா அவர் சிறந்த வட்டாட்சியர் அப்படிங்கிற செய்தியை நம்மளும் வெளியிட தயாராக இருக்கும். அதே நேரத்தில் கேரளா மக்களுக்கு எந்த அளவுக்கு சுதந்திரம் கொடுக்கப்படுதோ, வனக்காடுகளை பாதுகாக்கப்படுகிறதோ, வனக்காடுகளை 20-25% விரிவுபடுத்துகிறார்களோ, அதே போல தமிழ்நாட்டிலும் வனக்காடுகளை அதிகப்படுத்துவதற்கு கிராம பஞ்சாயத்துகளில் இருக்கக்கூடிய அந்த குளங்கள், ஏரிகள் சம்பந்தப்பட்ட நச்சு வேலித்தன்மை கொண்ட கருவேல மரங்களை, வேலிக்கருவ மரங்களெல்லாம் அகற்றிட்டு தேக்கு, சந்தன மரம், மகாகனி போன்ற மரங்களை வளர்த்து சுகாதாரமான காற்றுகளை உருவாக்கி வனக்காடுகளை அதிகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத அந்த செய்தி நாயகர் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.